பொங்கல் பரிசு இத்தனை ஆயிரங்களா? முதல்வர் சொன்ன குட் நியூஸ்! கொண்டாட்டத்தில் பெண்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மூன்றாயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்க தமிழக அரசு திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்படும் பரிசு தொகுப்பு மற்றும் பணத்தை ரேஷன் அட்டைதாரர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு ரூபாய் மூவாயிரம் ரொக்க பரிசு வழங்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையே பொங்கல் பரிசு ரகசியமானது எனவும் அதனை முதலமைச்சர் அறிவிப்பார் என கூறியுள்ளார் அமைச்சர் ரகுபதி. இது தொடர்பாக பேசியுள்ள அமைச்சர் ரகுபதி, மு க ஸ்டாலினை இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆக்குவதுதான் எனது கடமை, என்னுடைய பணி என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெளிவாக சொல்லிவிட்டார். இதிலிருந்து முதலமைச்சருக்கான போட்டியில் உதயநிதி இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவரது ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையின் போது ரூபாய் ஐயாயிரம் கொடுத்திருக்கலாம், கொடுக்காமலும் இருந்திருக்கலாம். நாங்கள் தற்பொழுது இதை பற்றி சொல்ல மாட்டோம். என்ன என்பது ரகசியமாகத்தான் இருக்கும், திடீரென்றுதான் அறிவிக்கப்படும் என கூறியுள்ளார். இதன் மூலம் இந்த பொங்கலுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் வழங்கப்படுவது உறுதியாகியுள்ளது என்பதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆனால் அது எவ்வளவு தொகை என்பது தற்போது வரை ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருச்சியில் பேசுகையில், மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள் இது குறித்து விரைவில் ஒரு நல்ல முடிவு அறிவிப்பார் என்று தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொங்கல் பரிசாக ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் தலா ஐயாயிரம் ரொக்க பணம் வழங்க வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். மேலும் தமிழகத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு வழங்குவது வழக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் ஆண்டு அதிமுக ஆட்சியில் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரொக்க பணமும் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டன. அதன் பிறகு திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் ஆயிரம் ரொக்க பணமும் தொகுப்பும் வழங்கப்பட்டன. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொக்க பணம் இல்லாமல் பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளதால் வரும் பொங்கல் பண்டிகையின் போது பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் வழங்கப்படும் என பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பணம் வழங்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார். பொதுமக்களிடமும் ரூபாய் மூவாயிரம் அல்லது நான்காயிரம் அல்லது ஐயாயிரம் ரொக்க பணம் வழங்கப்படும் என எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் வழங்குவது தொடர்பாக இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளது. முதலமைச்சர் mkstalin தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் உணவுத்துறை அமைச்சர் அரு சக்கரபாண்டி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் உள்ளிட்டோர் மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். இந்த கூட்டத்தில் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் பொருட்கள், அதற்கான செலவு மதிப்பீடு, கூடுதலாக வழங்கப்படும் ரொக்க பணத்தின் அளவு ஆகியவை குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல்களின்படி பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை இடம்பெறும். மேலும் ரொக்க பணமாக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிகிறது. தமிழகத்தில் தற்போது ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளனர். இதில் அரிசி அட்டைதாரர்கள் சுமார் ஒரு கோடியே பத்து லட்சம் பேர். இவர்களுக்கே பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்கமும் வழங்கப்படும். ஜனவரி முதல் வாரத்தில் வீடு வீடாக டோக்கன் வழங்கப்படும். ரேஷன் கடைகள் வாயிலாக தொகுப்பும் ரொக்கமும் விநியோகிக்கப்படும் என தெரிகிறது. தேர்தல் ஆண்டு என்பதால் இந்த பரிசு அறிவிப்பு அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் பெறும் என கூறப்படுகிறது. கூட்டத்துக்கு பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி முதல் வாரத்தில் வீடு வீடாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் டோக்கன்களை வழங்க திட்டமிட்டுள்ளனர். டோக்கன் பெற்ற குடும்ப அட்டைதாரர்கள் அதில் குறிப்பிடப்பட்ட நாள் மற்றும் நேரத்தில் தங்களுக்குரிய ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம். முதல்வர் mkstalin இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பத்துக்குள் பெரும்பாலான குடும்பங்களுக்கு பரிசு தொகுப்பு சென்றடையும் வகையில் திட்டமிட்டுள்ளது. ரொக்க பணத்துடன் சேர்த்து பொங்கல் வைப்பதற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்பார்க்கப்படும் பொருட்கள் என்னவென்றால் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீல கரும்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், இலவச வேட்டி மற்றும் சேலை. மேலும் ஆளும் திமுக அரசு ரூபாய் மூவாயிரம் ரொக்க பணம் வழங்குவதும் திட்டத்தை முன்னெடுத்து வருவது அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
இந்த திட்டம் குறித்து அதிகாரப்பூர்வ அரசாணை இன்னும் வெளியாகவில்லை என்றாலும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வழங்கப்படும் என்பதற்கான தகவல்கள் பெரும்பாலும் உறுதியாகவே உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பொங்கல் பண்டிகை கால தேவையை கருத்தில் கொண்டு மாவட்டத்திற்கு கூடுதலாக அரிசி, சர்க்கரை போன்ற பொருட்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அவை கட்டுக்கட்டாக ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இதே நேரத்தில் கூட்டுறவுத்துறை மூலம் விவசாயிகளிடமிருந்து கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வழங்கல் துறை அதிகாரிகள் சொல்லும்போது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அரசு வெளியிடும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் விநியோகம் தொடங்கப்படும் என்ற நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அதேபோல தாலிக்கும் தங்கம் தரும் பணிகளும் விறுவிறுப்பாக நடக்கின்றன. கடந்த வாரம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கான தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு திருமண நிதியுதவி, தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டன. தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் சுவாமிநாதன் பேசும்போது, ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐந்து ஆண்டுகளில் மூவாயிரத்தி முன்னூற்றி பதினேழு பயனாளிகளுக்கு தலா ஒரு பவுன் வீதம் மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு கிலோ தங்கமும் ரூபாய் பதினான்கு கோடியே எட்டு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் நிதியுதவியும் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவுக்கு வருகிறது. இன்னும் ஏழு நாளில் புத்தாண்டு பிறக்கிறது. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வங்கி சேவைகள், சம்பளம், விவசாயிகள், சமூக ஊடக பயன்பாடு மற்றும் அன்றாட செலவுகளை புரட்டி போடும் வகையில் பல விதிமுறைகளும் கொள்கை மாற்றங்களும் அமலுக்கு வருகின்றன. மேலும் எத்தனை விதிமுறைகள் அமலுக்கு வந்தாலும் இந்த வருடம் தரப்போகிற பொங்கல் பரிசை நினைத்து தமிழ்நாட்டு மக்கள் மிக கொண்டாட்டத்தில் உள்ளதாக தகவல் அறிந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.